இன்றைய இனிய நாளில் உலக நாடுகளில் அரச தர்மங்கள் பற்றிய தலைப்பில் ஒரு சில காணொளிகளை தொடர்ந்து பார்ப்போம். உலகம் முழுவதுமே புகழ்பெற்ற பேரரசர்கள் வாழ்ந்த வரலாற்றை பற்றி நாம் அறிவோம். நம்மளுடைய நாட்டில் ராஜராஜ சோழன், சேர பாண்டியர்கள் மற்றும் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த நெப்போலியன் போனபார்ட், அலெக்சாண்டர், இது போன்ற பேரரசர்கள், அவர்களுடைய வீரம், அவர்களுடைய வெற்றிகள் இவைகளை பற்றி அறிந்திருப்போம். அதே சமயம் அதற்குரிய அரசனுக்குரிய அம்சங்கள், அரசன் கையாள வேண்டிய நுட்பமான அறிவு இவைகளை பற்றி சிலவற்றை பார்ப்போம். ஒரு நாடு செல்வ வளம், மண் வளம், கனிம வளம் இவை போன்ற வளங்கள் இருக்கும் பட்சத்தில் அவைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர் ரகசியமாக ஒரு ஞானியை, அதாவது தீர்க்கதரிசியை, மக்களுக்கு தெரியாமலேயே தீர்க்கதரிசியை அவரிடம் சென்று ஆசீர்வாதம் வாங்கி தவறு செய்யும் பட்சத்தில், அரசன் தவறு செய்யும் பட்சத்தில் அந்த தீர்க்கதரிசியானவர் அரசனை தண்டிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பார். தவறு செய்யும் பட்சத்தில் கண்டிக்கக்கூடியவராக இருப்பார். அப்படிப்பட்டவரை இவர் தனக்கு உதவியாக வைத்து கொண்டால் அந்த நாட்டின் கனிம வளம், செல்வ வளம், இறை பலம் மூன்றுமே நிரந்தரமாக எப்பொழுதும் புகழ்பெற்றதாக இருக்கும். அந்த வகையில் நம்மளுடைய தமிழகமானது அந்த வகையில் புகழ்பெற்றது. காரணம், மக்கள் அரசனை தவறு ஏதேனும் இருந்தால் நேரடியாக எதிர்க்க முடியாது. அந்த நாட்டின் அதிபர் கொன்று வருவார். நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அந்த குறிப்பிட்ட எதிர்க்கும் மனிதரை கொன்று விடக்கூடிய அதிகாரம் படைத்தவர். ஆகவே தீர்க்கதரிசியால் மட்டுமே அரசன் செய்யும் தவறுகளை கண்டிக்க முடியும், அவனை திருத்த முடியும். இது ஒரு அரச தர்மம். அடுத்தடுத்து இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை, உலக நாடுகளை பற்றிய, அதிபர்களை பற்றிய நுட்பங்களை, இன்றைய அறிவியல் யுகத்தில் உள்ள விஷயங்களை பார்ப்போம்.